ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Critics Mohan. இன்னைக்கு நம்ம எந்த மூவியோட ரிவ்யூ பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா Siragan. இந்த மூவியோட ரிவ்யூக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி நம்புற வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Siragan டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல தமிழ்ல ரிலீஸ் ஆயிருக்க ஒரு கிரைம் த்ரில்லர் ஒரு டிராமா மூவி. இந்த மூவில யாரா நடிச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா கஜராஜ், ஜீவா, ஆனந்தினி ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க. ஷாலனோட ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்கறதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு ஹைப்பர் லிங்க்டு டிராமா. ஒரு ஒருத்தங்க லைஃப்ல ஒரு ஒரு ப்ராப்ளம் பேரலா நடந்துகிட்டே இருக்கும். பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் மூலியமா ஒரு மிட் பாயிண்ட்ல கனெக்ட் ஆகுறதுனால யார் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரண காரியங்கள், இவங்களுக்கு பதில் கிடைச்சிச்சா, எதுக்காக இந்த சம்பவம் நடக்குதுன்னு ப்ராப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கக்கூடிய ஒரு தமிழ்ல ரிலீஸ் ஆயிருக்க நல்ல ஹைப்பர் லிங்க்டு டிராமா தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன், ரெக்கமெண்ட் பண்றேன். ஷார்ட் ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா ரிப்போர்ட்டர் பொண்ணு மர்மமான முறையில இறந்து போறாங்க. அந்த கேஸ் இன்வெஸ்டிகேட் பண்ண வரக்கூடிய போலீஸ் ஆபீசரோட சிஸ்டர் சூசைட் பண்ணி இறந்து போறாங்க. அட் the same time பேரலா இந்த பக்கம் ஒரு பொண்ணு கோமால இருக்கா, அந்த பொண்ணோட ஃப்ரெண்டுமே இறந்து போறாங்க. இந்த மாதிரி ஊருக்குள்ள கண்டினியூஸான மர்டர் அண்ட் சூசைட் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரண காரியங்கள் என்னன்னு எல்லாருமே தேடி களத்துல இறங்கும் போது அவங்களுக்கு தெரிய வரக்கூடிய உண்மையெல்லாம் என்ன, யார் எதுக்காக ரெவெஞ்ச் எடுக்கிறாங்கிறதெல்லாம் இந்த மூவி பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. போர் அடிச்சா டைம் இருந்தா பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரி என்ன ஒரு டீசென்ட் வாட்சான கிரைம் த்ரில்லர் டிராமா மூவி. தமிழ்ல இருக்கனால செக் அவுட் பண்ணி பாருங்க. இந்த மூவி இருக்கக்கூடிய பாசிட்டிவ்ஸ் பார்த்தீங்கன்னா என்னோட ஃபோர்ஸ் ஃபர்ஸ்ட்வே பெர்ஃபார்மன்ஸ் தான். ஸ்டார் கேஸ்ட் எல்லாமே சூப்பரான இம்பாக்ட்ஃபுல்லான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. எல்லாருமே ஸ்கிரீன் டைம் ரொம்ப கம்மியா இருந்தாலும் எமோஷனலா இம்பாக்ட்ஃபுல்லான ஆக்டிங்கை நீட்டா பிளேஸ் பண்ணிட்டு போயிருந்தாங்க. ஸ்டோரி வைஸ் ஒரு ஹைப்பர் லிங்க்டு டிராமா ப்ராப்பரா எக்ஸிக்யூட் பண்ணிருக்காங்க. ஒரு ஒரு கேரக்டருமே ப்ராப்பரா வித்ஸ்டாண்ட் ஆகுற அளவுக்கு ரைட்டிங்ல எஃபோர்ட் போட்டிருக்காங்கிறது அப்பட்டமா தெரிஞ்சிச்சு. ஸ்கிரீன் பிளே இன்னும் பெட்டரா இருந்திருக்கலாங்கிறது நம்மளோட ஒரு பர்சனலான ஒப்பீனியனா இருந்துச்சு. ஏன்னா சொல்ல வேண்டிய விஷயத்த ரொம்ப ட்ரிம் ஆஃப் பண்ணி டைரக்டா பிளேஸ் பண்ணிட்டாங்க. அதனால எமோஷன் மட்டும் லைட்டா அடி வாங்கியிருக்கு. அண்ட் ஸ்டோரி ரொம்ப சிம்பிளா தான் இருந்துச்சு. ஆல்ரெடி பார்த்த பழக்கப்பட்ட டெம்ப்ளேட்டட் லாஜிக் மெசேஜ் எல்லாத்தையுமே கொடுக்கணும்னு நினைச்சிருந்தாலும் கண்டினியூட்டில லைட்டா அடி வாங்கியிருக்காங்க. அதை தாண்டி டெக்னாலஜி மூலியமா நடக்கக்கூடிய தீமைகள் என்ன, நன்மைகள் என்னங்கிறத தாண்டி ஒரு மனுஷன் எமோஷனலா எவ்வளவு பாதிப்படைறான், எதுக்காக ரிவெஞ்ச் எடுக்கிறான், எதுக்கு வஞ்சத்தோட சுத்துறான், அதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் என்ன, பொலிட்டிஷியனோட பையன் காணாம போறான், அட் the same time அந்த பொலிட்டிஷியனோட லாயரும் மர்மமான முறையில இறந்து போறாங்கன்னு சொல்லி சீக்வன்ஸ் ஆஃப் ப்ராப்ளம் நடக்குது. இந்த மர்டர்லாம் யாரு பண்றாங்க, எதுக்காக பண்றாங்கிற காரண காரியத்தை மெயின் பிளாட்டா வச்சிருக்காங்க. ஹூ டன்னிட்டுங்கிற கான்செப்ட்ல வந்திருக்கக்கூடிய மர்டர் மிஸ்ட்ரி டிராமாக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இன்வெஸ்டிகேஷனுக்கு பதில் கண்டுபிடிக்குமோ நடக்கக்கூடிய சம்பவம் என்னங்கிறது தான் படமாவே இருக்குங்க. இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனைக்கெல்லாம் சூசைட் மட்டுமே தீர்வு இல்லைன்னு சொல்ற ஒரு நல்ல படமா தான் இதை எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. டெக்னிக்கலா ஓகேஷான மூவி. பேக்ரவுண்ட் ஸ்கோரிங், சினிமாகிராஃபின்னு சொல்லி எல்லாத்தையுமே பார்த்து ப்ராப்பரா பிளேஸ் பண்ணியிருந்தாங்க. ப்ரொடக்ஷன்ல செலவு பண்ணி நம்ம பெட்டரா எடுத்துக்கலாங்கிறது நம்மளோட ஒரு பர்சனலான ஒப்பீனியனா இருக்கு. இந்த மூவில இருக்கக்கூடிய மேஜரான டிராபேக்ஸ்லாம் என்னன்னு பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் டிராபேக் என்னன்னு கேட்டீங்கன்னா ரைட்டிங் அண்ட் ஸ்கிரிப்ட் நரேஷன் தான் சொல்லுவேன். அதை இன்னும் பெட்டரா ஃபோக்கஸ் பண்ணிருக்கலாம். நான் லீனியர்ல சொன்னதுனால மட்டும்தான் இந்த படம் வாட்சபிளா இருக்குங்கிறது அப்பட்டமா தெரியும். லீனியர்ல சொல்லியிருந்தா ரொம்ப சிம்பிளா இருந்திருக்கும். எந்த ஒரு ஹை அண்ட் வா மூமெண்ட்டுமே கிரியேட் ஆயிருந்திருக்காது. அண்ட் டேரக்டர் கத்துக்கிட்ட எல்லா விஷயத்தையுமே எக்ஸ்பெரிமெண்டா இந்த மூவில நிறைய இடத்துல ட்ரை பண்ணிருக்காரு. அனிமேஷன்ஸ் கூட கொஞ்சம் அன்வான்டா இருந்த ஒரு ஃபீல தாங்க கொடுத்துச்சு. படம் என்னதான் என்கேஜிங்கா ஃபாஸ்ட் பேஸ் நரேஷன்ல போயிருந்தாலும் ஒரு ஸ்லோ பந்த்ல டிராமா ஃபீல் அப்பட்டமா கொடுந்துச்சு. ஏன் அந்த ஸ்லோனஸ் மெயின்டைன் ஆச்சுன்னு பயங்கர ஒரு கன்ஃபியூஷனும் கிரியேட் பண்ணாங்க.
அதை தாண்டி கண்டினியூஸ் ஆஃப் மர்டருங்கிறத தாண்டி அதை தாண்டி ஒரு சில சின்ன சின்ன டிராபேக்ஸ் இருந்தாலும் ஃப்ளோவை எந்த விதத்தில் அஃபெக்ட் பண்ணலாங்கனால ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான ஒரு நல்ல கிரைம் த்ரில்லர் மூவி தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன். சிரகன் மூவிக்கு நம்ம தரப்பு ரேட்டிங் அளவுன்னு கேட்டீங்கன்னா six point eight out of ten. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட், ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, சப்போர்ட் பண்ணி. இந்த வீடியோ பிடிக்கலாம் மறக்காம டிஸ்லைக் அடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம டெலிகிராம் சேனலுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் உங்களுக்காக வந்துடும். Tata, bye, see you and love you all.